நீங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு வேலைக்குன்னு போயிடுறீங்க. அப்பா இருந்த வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரிஞ்சு வரல. அப்பா இல்லாம தனிமையா இருக்கிறது எனக்கு ரொம்ப க- கஷ்டமா இருக்கு.
சர்க்கரை வேணும். இப்போ இது ஏன் அப்படி மறதியா இருக்கோ தெரியல. ஏன்பா கண்ணு கொஞ்சம் சரியில்லைப்பா, கொஞ்சம் ஆஸ்பத்திரி கூட்டு போறியாப்பா?
இது எல்லாத்துக்கும் பெரும்பாலும் ஒரே காரணம்தான், முதுமையில வர்ற தனிமை. இது வலியா, இது வேதனையா, இல்ல கற்பனையா தெரியாது. ஆனா இந்த முதியவர்கள் படுற சிரமமும் பெற்றோர்களை தனியா விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற பிள்ளைங்களோட இயலாமையோட வலியும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு புரிஞ்சுது. முதியவர்களோட தவிப்புக்கு மருந்தா
ஏம்மா ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க?
உங்க உடம்பும் ரொம்ப முக்கியம்ல. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
பிள்ளைகளோட ஏக்கத்திற்கு தீர்வா அன்பு சோலை. பகல் நேர முதியோர் பராமரிப்பு மையங்களை நமக்கு தந்திருக்காங்க நம்ம முதலமைச்சர். சோலைனா என்ன? மரங்கள் நிழலாடுற இடம், பறவைகள் பாடுற இடம், மனசு நிம்மதி கொள்ற இடம். அப்படி ஒரு சோலைய அறுபது வயசு கடந்த முதியவர்களுக்காக தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கு. முதியவர்கள் எளிதா அணுகக்கூடிய வகையில பதிமூன்று மாவட்டங்கள்ல இருபத்தி ஐந்து அன்புச்சோலை மையங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கோயிலே குழப்பம் விளைவித்தேன்.
உரையாடலாம்,
கோவில் கூடாரம் இருக்கக்கூடாது என்பதற்காக, கோயில் கொடியவர்கள் கூடாரமா இருக்கக்கூடாது என்பதற்காக.
உடற்பயிற்சி செய்யலாம், உள்ளம் மகிழலாம். மாலையில வீட்டுக்கு திரும்பி குடும்பத்தோட இரவை கழிக்கும் விதமா முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த அன்புச்சோலை நாட்டிற்கே முன்மாதிரி. இது விடுதி அல்ல, இது அன்பின் பாலம். வீட்டுக்கும் உலகத்துக்கும் இடையில பாலம். ஆதரவற்ற குழந்தைகளுக்காக அன்புக்கரங்கள் திட்டம் மூலமா அன்புக்கரங்கள் நீட்டிய முதலமைச்சர் முதியவர்களுக்காக அன்பு சோலை ஒண்ணு தந்திருக்காங்க. இதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை கடந்த உணர்வுகளை உரித்தாக்குகிறோம்.
அவ்வளோதான், நான் முடிஞ்சே போச்சு. போ, நம்ம எப்போ திரும்புறோமோ அப்போ முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதானா?
வயதானோரை, முதியவர்களை அன்பின் சோலையில் அமரச் செய்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல் மூலம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். தற்போது இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ள அன்புச்சோலை மையத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு இங்கு இருக்கக்கூடிய முதியவர்களுடன் கலந்துரையாட இருக்கிறார்கள்.
கலந்துரையாடலா?
தமிழ்நாடு முழுவதும் பதிமூன்று மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து அன்புச்சோலை மையங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது இங்கு அமையப்பெற்றுள்ள அன்புச்சோலை மையத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு முதியவர்களுடன் கலந்துரையாடவிருக்கிறார்கள்.
அவ்வளோதான், வந்துட்டு போயிடுவாரு அவரு.
அவ்வளோ இந்த பக்கம் தான் போகணும்.
சர்க்கிள் ஹவுஸ் மூணு மணிக்கு. ஐயோ, நம்ம பின்னாடியே
இல்ல இல்ல, இதுதான், இங்கே தான், இங்கே தான் அதே லாஸ்ட்.
ஆமா, இதுதான் கலந்துரையாடல்.
ஒரு நாலு பாட்டியை உட்கார வச்சிருக்காங்க. இந்த பாரு, நாலு பாட்டியை உட்கார வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பேசிட்டு அதை கிளம்பி உள்ளார வந்துடுவாரு. ஒன்றா இங்கே கொண்டு வந்து வச்சா எனக்கு போகாதா? அதான் படம். அந்த ப- பயில்கள்ட்டையும் அந்த சின்ன குழந்தைகள்ட்டையும் அந்த முதியோர்கள்ட்டையும் பேசுகிறாங்கல்ல, அதான் படம். ஃப்ரேம் எப்படி வைக்கிறாங்க பாரு, கூட தானே போகிறாங்க. இந்த ஆளுக்கு மட்டுமே வைக்கிறாங்க. சப்ஜெக்ட் இது
அவ்வளோதான் கிடைக்கும்.
ஒயிட்டு தான் வரணும். பக்கத்துலேயே போய் சூத்த சூத்த ம் இல்லைடா, இந்த பாரு, ஒன்றுமே இல்லை பாரு.
ஆ, பக்கத்துல தானே இந்த அதான் அந்த அந்த விஷுவலோட ஜீவனே இருக்காங்க.
பின்னாடி வந்து ஒயிடாக அடித்தா எப்படி இருக்கும்? டிஆர்பி டிஆர்பியில் டிரைவரு, காப்பி கொடுக்குறவன், இந்த ஃபைல் எடுக்கிறவன், பேப்பர் கட் பண்ணுறவன், இவனை கூட்டிகிட்டு வந்து கேமரா வாங்கி கொடுத்து நீ ஓடு ஓடியார அப்படின்றாங்க.
என்னோட
புதுக்கோட்டையில் கேட்டு தான் கொடுத்துருவாங்க. போயிடுவாங்க ஃபைல் எடுத்துட்டு.